ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகிரக போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசிக்கு இன்றைக்கி உங்கள் ராசிநாதன் வக்கரம் அடைஞ்சிட்டார். உங்கள் ராசிநாதன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரகதி ஆகிட்டார். 29-6-2024 ஆனி 15ஆம் தேதி சனிக்கிழமை வக்கரம் அடைஞ்சு பின்னோக்கி நகண்டு வராரு. அவர் வந்து நட்சத்திரம் பூரட்டாதி ரெண்டாம் பாதத்துலேருந்து சதயம் நாலாம் பாதத்தை நோக்கி வராரு. 15-11-2024 அதாவது ஐப்பசி 25ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. வெள்ளிக்கிழமை. கிட்டத்தட்ட 140 நாட்கள் வந்து வக்கர நிலையில் இருக்கிறாரு. வக்கர நிலையில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். பாவ கிரகங்கள் வக்கர நிலை அடைஞ்சோம்னா யோக பலன்களுக்கு தரும். இது ஜோதிடத்தில் ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ சனி பகவான் ஒரு பாவ கிரகம் தான், இயற்கை பாவர் தான். அவர் வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரம் அடைகிறாரு. அது போக உங்கள் ராசியிலிருந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடம் வரைக்கும் வரிசையாக கிரகங்கள் இருக்குது. கிரக மாளிகை யோகம். கிரக மாளிகை யோகங்கிறது நல்ல அமைப்பு தான். ரெண்டாம் இடத்துல சனி பகவான், 3ல் ராகு, 4ல் செவ்வாய், 5ல் குரு, 6ல் சுக்கிரன் சூரியன், 7ல் புதன், 8ல் கிரகம் இல்லை. அதே நேரத்தில் ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறாரு. ஸோ எட்டாம் இடத்தை விட்டு மற்ற அடுத்த இடத்துலையுமே கிரகங்கள் இருக்குது, வரிசையாக இருக்குது. இதில் வந்து ராசிக்கு வந்து புதன் பார்வை இருக்குது. இந்த அமைப்பில் கிரக நிலையில் நல்ல நிலைமையாக இருக்குது. ராசியை புதன் பார்க்குறது மிக சிறப்பு தான். இந்த காலகட்டம் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த கிரக மாலை யோகம் நல்லா இருக்குது. மகரம் ஒரு மாஸ் காட்ட போகுது. அடுத்து வருகின்ற ஒரு 5 மாத காலத்துக்கு நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குங்க உங்களுக்கு. வருகிற ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த 4 மாதமும் நல்லா இருக்குது. ஒரு மேலோட்டமாக பார்த்தோம்னா கிரக நிலைகள் வந்து நல்ல நிலைக்கு தான் தெரியுது. ஸோ இந்த 4 மாதமும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி சரி இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பலனாக இருக்கும். ஜனன ஜாதகத்தில் இப்போதைக்கு குரு திசை சனி திசை நடக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு திசை நடக்கிறவங்களுக்கும் மத்திய பலன் கிடைக்கும். குரு திசை சனி திசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு மேலே உங்கள் தசாபுத்தியை தான் பார்க்கணும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் கிரக நிலைகள் நல்ல நிலைமையிலிருந்து குருவும் சனியும் தசை நடச்சுன்னா நல்லாயிருக்கும். அப்படி குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு 35 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா குரு திசை அந்த ரேஞ்சில் தான் நடக்கும். சரியா? குரு திசை 16 வருடம், சனி திசை 19 வருடம். ஸோ ரெண்டுமே அடுத்தடுத்து 35 வருஷம் நடக்கும். குருவும் சனியுமே மகர ராசி நேயர்களுக்கு 35 வருஷம் இருப்பாங்க. வாழ்க்கையில் ஒரு 50% இருந்துருவாங்க. குருவும் சனியும் ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமான கிரகம். குரு பகவானும் சனி பகவானும் ஒரு காலகட்டத்தில் வருவாங்க உங்களுக்கு. சரியா? குரு திசையும் சனி திசையும் அடுத்தடுத்து உங்களை ஆக்கிரமிக்கும். ஸோ உங்கள் ஜனன ஜாதகத்தில் குருவும் சனியும் வளர்த்தவங்க வந்து மகர ராசியில் நல்லா இருப்பாங்க. ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போயிடலாம். மகர ராசிக்கு நான் எத்தனையோ வீடியோ போடுறேன். வாரம் இப்படி குறைஞ்சது 2 வீடியோ போடுறேன். ஒவ்வொரு வீடியோ பேசும்போதும் ஒவ்வொரு தகவலும் எனக்கு கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். பார்த்தீங்களா? ஏன்னா குருவும் சனியும் தான் மெயின் பார்ட்டில் இருப்பாங்க. ஏன்னா குரு திசையை நீங்கள் தவிர்க்க முடியாது. குரு திசையை வந்துடும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தீங்கன்னா ஒரு 30 வயசுக்குள்ளே வந்துடும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துடும். அவிட்டத்துக்கும் திருவோணத்துக்கும் வந்து ரொம்ப வித்தியாசம் கிடையாது. ஒரு 7 வருட காலம்தான். சரியா? அந்த செவ்வாய் திசை மட்டும் தான் கிராஸ் ஆகும். மற்றபடி சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை. அவிட்டத்தில் பிறந்தாங்கன்னா செவ்வாய் திசை, அடுத்து ராகு திசை முடிஞ்சு அடுத்து குரு திசை வந்துடும். ஸோ குரு வந்து கொஞ்சம் நேரப்பட்டாவே வந்துடுவார். இந்த திருவோணத்துக்கும் அவிழ்த்தக்கும். உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு 30 வயசுக்கு மேலே வருவார், 35 வயசு கிட்ட வருவார். 52 55 வயசுக்குள்ளே வரைக்கும் இருப்பார் குரு திசை. ஸோ கூட்டி கழித்து பார்த்தோம்னா குருவும் சனியும் உங்களுக்கு முக்கியமான கிரகங்கள். தனது தசாயை வந்து கொடுத்துருவாங்க. சரியா? அதனால் மகர ராசி நேயர்கள் வந்து குருவும் சனியும் விட்டுறாதீங்க. குரு பகவான் சனி பகவான் தான் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, சரியா, உங்களுக்கு இவங்க வந்து நல்ல அமைப்பை கொடுப்பாங்க. இப்போ இந்த ரெண்டு கிரகமுமே தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறாங்க. இதை பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருந்தேன் ஒரு அமைப்பில். இந்த கேந்திர அமைப்பு இப்போ நல்லபடியாக இருக்குது. அதுக்கடுத்து செவ்வாயும் குருவோடு சேர்ந்து <clears throat> குருமங்கள யோகத்துக்கு போகிறாரு. ஒரு ராசிக்கு 4, 11 கூடையவனும். ஸோ மகரம் வந்து ஒரு மாஸ் காட்டுது. ஆபரண யோகம் இருக்குங்க. சரியா? செவ்வாய், குரு, சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் தங்களுக்குள்ள ஒரு நல்ல இடத்துல அமைந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால நல்ல விதமே பார்க்கப்படுகிறது. ஆபரண யோகம் நடக்குது. எந்த ஒரு காரியத்தையும் சீராக செய்வீங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். செல்வாக்கு கூடும். பணி சிறப்படையும். வேலை பார்க்குற இடத்துல உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்க டென்ஷன்லாம் குறைஞ்சி போயிடும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஊதியம், அதாவது என்ன சன்மானம், ஊதியம்னா என்ன, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமானம், அதுபோல் இதர சன்மானங்கள்லாம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்குங்க. இவ்வளோ நாளாக வந்து இந்த ஏழரை சனியில் ரொம்ப சங்கடப்பட்டு இருந்தீங்க. அதில் வந்து அதுக்கு இந்த வக்கர நிலை கூடுதல் சிறப்பாக இருக்கும். வக்கரம், அடுத்து இந்த கிரக மலையோகம், அடுத்து வந்து இந்த கேந்திரத்தில் கிரகங்கள் இருக்குது, கூடுதல் சிறப்பு. சரியா? இது வந்து ஒரு நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து குருக்கு கேந்திரமாக எல்லா கிரகமும் வரும். புதன், சுக்கிரன், சூரியன்லாம் வருவாங்க. இப்போ வந்து சனிக்கு குரு கேந்திரமாக இருக்கிறாரு. அடுத்து குருக்கு கேந்திரமாக புதன் சுக்கிரன் வரும்போது கூடுதல் சிறப்படையும். அதை தான் நான் அடுத்த ஆவணி மாதம் சொன்னேன். ஆவணி புரட்டாசியில் இந்த அமைப்பு அமையும். ஸோ மகர ராசிக்கு வந்து நல்லா இருக்குது. சரி நேயர்களே, தொடர்ந்து வீடியோ போடுறேன் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாடுங்க. என்னென்ன செக் பண்ணுறேன் அணுகுங்க. நான் உங்களுக்கு வந்து இந்த குரு திசையில் வந்து குரு அமைப்பை பற்றி போட்டிருந்தேன். தசாபுத்தியை அடுத்த வீடியோ கண்டிப்பாக போட்டிருந்தேன். அடுத்த வீடியோ கண்டிப்பாக குரு தசாபுத்தி, ஒவ்வொரு புத்தியிலும் என்ன பலன்கள் கொடுப்பாரு, அந்த புத்திநாதர்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும், அதுக்கு பரிகார வழிபாடை போட்டிருந்தேன். அது போட்டுட்டோம்னா குரு தசாபுத்தியை பற்றிய வீடியோ முடிஞ்சு போயிடும். அதுக்கடுத்து சனி திசையை போடுறேன். சனி பகவானோட அமைப்பு, அவருடைய தசாபுத்தி, பரிகார வழிபாடை போடுறேன். மூணாவதாக ராகு திசைக்கு போடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தையும் டச் பண்ணிடுவோம். ஏன்னா தசாபுத்தி ரொம்ப முக்கியம். ஏன்னா தசாபுத்தியில் இருக்கிறவங்களுக்கு தான் ப்ரெசென்ட் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கும். ஏன்னா தசையும் புத்தியும் தான் ரொம்ப முக்கியம். அட் ப்ரெசென்ட் என்ன நடக்குது சொல்கிறதுக்கு தான் தசா புத்தி. கோச்சார பலன்கள் அதுக்கு கை கொடுக்கும். ஓகே, இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நவீன வாகனங்கள் சேர்க்கை இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுவீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்கி போடுவீங்க. வண்டி கிண்டி மாற்றுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கால்நடை வளர்ப்புலையும் நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கும். மில்க் ப்ராடக்ட் செய்கிறவங்களுக்கு நல்ல பதம் பார்க்கப்பட்டது. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பெரிய இடத்துல திருமண அமைப்பு கிடைக்கும். இப்போ ஆனி மாதம், இன்றைக்கி வந்து ஆனி 15 தான். இன்னொரு 15 நாளைக்கு வரன் தேடலாம். ஆனி மாதம் வரன் தேடலாம். ஆனால் அடுத்து வந்து ஆடி மாதம் திருமணம் பண்ண முடியாது. ஆவணி மாதம் திருமண யோகம் இருக்கும். இப்போ இந்த டயத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. தொழில்நுட்பம் படித்த மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும். Polytechnic course, ITI industrial training institute படித்த மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக வந்து புதனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால கைத்தொழில் பண்ணுறவங்க, சிற்பக்கலை பண்ணுறவங்க, ஆடல் பாடல் ஓவியம் இப்படி சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். சிற்ப கலைஞர்களுக்கும் நல்லாயிருக்கும். அதான் கைத்தொழில் தான். அதாவது நம்மளுடைய விரல்களால் வித்தை காட்டுறது, அந்த பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். விரல் வித்தைங்கிறது நிறைய இருக்குது, சரியா? டபுள் வாசிக்கிறதுலேருந்து வீணை வாசிக்கிறது, கித்தார் வாசிக்கிறது, இசைக்கருவியை மீட்டுறது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஏன்னா புதன் ஒரு இசை சம்மந்தப்பட்ட கிரகம் தான், கலைக்குள்ள கிரகம் தான். ஸோ அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனும் அடுத்து 7ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கறதுனால திரைப்படத்துறை, கலைத்துறை, இது போக அம்சத்தில் பொழுதுபோக்கு அம்சத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த கிரக மலைய யோகமும் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குதுங்க. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். புதன் பார்க்குறாரு ராசிக்கு 7 9 கூடிய 6 9 கூடிய 7ஆம் இடத்துல பார்க்கறதுனால உத்தியோகத்துக்கு போகிற கணவன் மனைவிக்கு நல்லாயிருக்கும். சில குடும்பத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே உத்தியோகத்துக்கு போவாங்க, அவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக தாய்மாமனுடைய ஆதரவு நல்லாயிருக்கும். தாய்மாமன் வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு பொருள் ஒரு வீட்டில் இருக்கும். குடும்பத்தில் அனைவராலையும் நீங்கள் வந்து மெச்சிக்கப்படுவீர்கள். அது எல்லோரும் உங்களை மெச்சிக்கிடுவாங்க. அனைவருடைய ஆசீர்வாதமும் இருக்கும். பேச்சில் வாதத்தில் வல்லவராக இருப்பீங்க. பேசி பழைக்கிறவங்க நல்லாயிருக்கும். நான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இந்த வார்த்தையை நிறைய சொல்லியிருக்கிறேன். டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர்கள், பாடகர்கள், டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, பின்னணி பாடகர்கள், இப்படி நிறைய சொல்லலாம். நாடக கலைஞர்கள், எஃப்எம் ரேடியோவில் பேசுகிறவங்க, டிவியில் பேசுகிறவங்க, இப்படி பேச்சை முதலிடமாக கொண்டு செய்கிறவங்க, பேச்சை முதலாக போட்டு செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். தாயோட ஆதரவு நல்லபடியாக இருக்கும். அன்னை சுகம் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. இந்த காலகட்டம் வந்து நல்ல விதமாக இருக்கும். குறிப்பாக வருகிற 18/7/2024 வரைக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? புதன் ராசியை பார்க்குறாரு, அப்பளுக்கென்று பார்க்குறாருங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரிய கலைப்பின்றி பார்க்குறாரு. புதனும் சுக்கிரனும் ராசியை 16ஆம் தேதி வரைக்கும் பார்க்குறாங்க. ஆக்சுவலாக புதன் வந்து பயிற்சி ஆகிட்டார். 28ஆம் தேதி பயிற்சி ஆகிட்டார். நேற்றே பயிற்சி ஆகிட்டார். ஆணி 14ஆம் தேதி ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 28/16/2024 இருந்து 18/7/2024 வரைக்கும் புதனுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறனால புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, பொறுமையாக இருப்பீங்க. ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தனித்த புதன் வந்து சுபராகி கடகத்தில் பார்க்குறாரு. கடகத்தில் பாமைப்பட்டாலுமே தனித்த புதன் நல்ல நிலைமை கொடுப்பார், நல்லாயிருக்கும். வீடு வாகன யோகம்லாம் இருக்கும். சில பேர் இடம் வாங்கியிருந்தீங்கன்னா வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். அதுக்கு நல்ல நேரமாக பார்த்து ஆரம்பிங்க. அது மாதிரி கட்டின பணியில் இருந்தீங்கன்னா அந்த வேலையும் நல்லபடியாக மலை மலை நடக்கும். சிற்ப சித்திரம் அது ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த சிற்ப சம்மந்தப்பட்ட இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்புறம் டெக்கரேஷன் ஒர்க்கு, இன்டீரியர் டெக்கரேஷன், கைவினைப் பொருட்கள் செய்கிறவங்க, காதி கிராஃப்டில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஜவுளி கடை வச்சுக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த பட்டு நூல் தைக்கிறது, கைத்தறி, வாட்டெவர் மேபி நூல் சம்மந்தப்பட்டது, துணி சம்மந்தப்பட்டது, டெக்ஸ்டைல் மில் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குங்க. மகர ராசிக்கு வந்து இப்போதைக்கு வந்து கிரக நிலைகள் வந்து 2ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்து வரைக்கும் வரிசையாக கிரகங்கள் இருக்குது. நல்ல ஆதிபத்தியம் தான். 2, 3, 4, 5, 6, 7. 2ஆம் இடம் தனம் குடும்பம், 3ஆம் இடம் தைரியம் வீரியம், 4ஆம் இடம் சுகஸ்தானம், 5ஆம் இடம் பஞ்சமம் புத்தரஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம், 6ஆம் இடம் கடன் நோய் எதிரியாக இருந்தாலுமே அங்கே வந்து 8 குடைவன் 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. ஜூலை 16 வரைக்கும் யார்? சூரியன். ஸோ கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம். ஸோ சூரியனாலும் 6ஆம் இடத்துல இருக்க சூரியனும் நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பார், அளப்பரிய யோகத்தை கொடுப்பார். அடுத்த ஒரு 7ஆம் இடம் வந்தாலுமே குரு புதன் கூட சேர்ந்து ஓரளவு கெடுப்பலன் அந்தளவு குறைச்சி தான் கொடுப்பார். அதுக்கடுத்து 8ஆம் இடத்துக்கு போகும்போது தான் சனி பகவானை பார்ப்பார். அந்நேரம் பார்த்துக்கலாம். அந்நேரம் பார்க்கும்போது என்ன, சனி பகவானை பார்க்கும்போது தொழிலில் ஒரு ஏற்றம் இருக்கும். தகப்பன் மகன் உறவுல மட்டும் சில பிரச்சனைகள் வரும். ஏன்னா சனி சூரியனை பார்ப்பார். வக்கர சனியை பார்க்கறதுனால அந்தளவு பிரச்சனை இல்லை. வக்கரம்ங்கிறது பின்னோக்கி போக தான் போகிறாரு. பின்னோக்கி போயிட்டு ஒரு கிரகம் வந்து இன்னொரு கிரகத்தை பார்க்கும்போது ஃபுல் எஃபெக்ட் இருக்காது. சரியா? இதையே நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே, பழைய வீடியோ கேட்டவங்களுக்குலாம் தெரியும். ஒரு கிரகம் வக்கர நிலையில் இருக்கும்போது மற்ற கிரகத்தை பார்க்கும்போது முழு வீச்சில் பார்க்காது. அதோட பார்வையில் சில இது இருக்கும், கிளாரிட்டி குறையும். ஓகே, ஸோ அந்நேரம் அந்த காலகட்டத்தில் தொழில் நல்லாயிருக்கும். ஆவணி மாதம் உங்களுக்கு எடுத்துக்கலாம். அப்படி சேர்த்துக்கணும்னா ஆவணி மாதம் தொழில் நல்லாயிருக்கும். ஏன்னா தொழில் கிரகங்கள் தங்களுக்குள்ளே சந்திக்கிறதுனால தொழில் நல்லாயிருக்கும். தாப்பன் மகன் உறவுல மட்டும் சில பிரச்சனைகள் வரும். தாப்பனோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறோம். ஸோ இப்படி இந்த மகர ராசிக்கு வந்து இந்த சனி வக்கர பயிற்சியும் கிரகமாலை யோகமும் நல்லா இருக்குது. இதை கிரகமாலை யோகம்னு எடுத்துக்கிறோம். ஏன்னா கிரகங்கள் அடுத்து வர்றதுனால, கிரகங்கள் மாலை மாதிரி தொடர்ந்து அப்படி அப்படி அடுத்து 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 வர்றதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக குரு வந்து சந்திரசாரை எடுத்திருக்கிறாரு. குரு சந்திரசாரை எடுத்து போயிட்டு இருக்கிறாரு. ரோஹிணி 2ஆம் பாதம் சுபவர்க்கம் எடுத்திருக்கிறாருங்க. சுபவர்க்கம் எடுத்து அவர் நல்ல பங்கை கொடுக்குறாரு. உங்கள் ராசிக்கு 3 12 கூடியவன் 7 கூடியவன் சாரம் எடுத்திருக்கிறாரு. குரு சுபசாரம் எடுத்திருக்கிறாரு. 29/6/2024 12/7/2024 வரைக்கும் ரோஹிணி 2ஆம் பாதம் எடுக்கிறது கூடுதல் சிறப்பு தான். 3 12 கூடியவன் 7 கூடியவன் சாரம் எடுக்கிறதுனால கூட்டுத்தொழில் பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு கவனம் இருக்கும். அதுபோக தாய் மேலே ரொம்ப பாசமாக இருப்பீங்க, தாய் பிள்ளையாக இருப்பீங்க, தாய்க்கு வேண்டியவனாக இருப்பீங்க. வெளிநாட்டு வெளிமாநில தொடர்பு நல்லபடியாக இருக்கும். வெளிநாட்டு வியாபாரம் நல்லாயிருக்கும். குறிப்பாக வெளிநாட்டுக்கு உணவு சப்ளை பண்ணுறவங்க, காய்கறி பழங்கள் சப்ளை பண்ணுறவங்க, பெரிய பெரிய வேர்கோஸ் வச்சு அதுலேருந்து பழங்களை சேகரித்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். சரியா? சந்திரன் வந்து உணவுப் பொருளுக்குள்ள உள்ள கிரகம். அது மாதிரி வெளிநாட்டுக்கு மீன் அனுப்புகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வெளிநாட்டுக்கு ஃபிஷ்ஷு, உணவுப் பொருட்கள், ஃபிஷ்ஷு, காய்கறி, பழங்கள், உணவு தானியங்கள், அரிசி, பருப்பு, இது மாதிரி உணவுப் பொருட்களில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ அதை தொடர்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்லதாக பார்க்கப்படுகிறது. இளைய சகோதர விஷயத்திலும் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா 3 கூடிய நல்லவா, பர்டிகுலராக இளைய சகோதரி தங்கச்சி அப்படிங்கிறோம் பார்த்தீங்களா, தங்கச்சி விஷயத்தில் சந்தோஷப்படுவீங்க. உங்கள் மகர ராசியோடைய தங்கச்சி தங்கை விஷயத்தில் நல்ல திருப்பங்கள் வீட்டில் நடக்கும். தங்கச்சிக்கு நல்ல ஒரு படிப்புக்கு ஒரு இடம் கிடைக்கும். இல்லைன்னா தங்கச்சிக்கு நல்ல ஒரு வரன் அமையலாம், இல்லைன்னா ஒரு உத்தியோகம் அமையலாம், இல்லைன்னா தங்கச்சிக்கு குழந்தை பிறக்கலாம். ஏதோ தங்கச்சி வழியில் ஒரு சந்தோஷமான செய்தி மகர ராசி நேயர்களுக்கு காதில் கேட்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. குரு சுபவர்க்கம் எடுத்திருக்கிறாரு. அதுபோக ராகுவும் அடுத்து வந்து உங்கள் ராசிநாதன் சார் எடுக்க போகிறாரு. அது வந்து ஜூலை 8ஆம் தேதி உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு வராரு. ரேவதியிலிருந்து உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு வரதுக்கு ஒரு வரைக்கும் நல்லது தான். 3ஆம் இடத்துல அவர் வந்து வர்க்கம் மாறுறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நட்சத்திரம் மாறுறாரு. 8 மாதத்துக்கு இருப்பார். 3ஆம் இடத்துல ராகு வந்து உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் 8 மாதம் பின்னோக்கி வருவார். அதாவது உத்தரட்டாதி 4 3 2 1 இந்த நட்சத்திர சாரத்தில் அப்படி பின்னோக்கி வருவார். அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா ராகு வந்து அவர் ஒரு பெரிய கிரகம்.
மேஜிக் பண்ணுற கிரகம், மாய கிரகம், மாய தோற்றம். ஒரு மனிதனை மயக்கிறவரே ராகு தான். ஒரு மனிதன் நல்லா இருக்கும்போது திடீர்னு மதி மயங்கி போயிடறான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ராகு தான் காரணம். ஸோ தன் நிலை மறக்கிறதுக்கு ஒரு உரிய கிரகம், மாய மந்திரம், சூதுவாது உள்ள கிரகம் வந்து ராகு பகவான் தான். ஆனால் உங்கள் ராசி 3ஆம் இடத்துல இருக்கிற பிரச்சனை இல்லை. அவர் 3ஆம் இடத்துல இருந்தாருன்னா இயல்பு நிலையில் தான் இருப்பார். அதுபோல் ஒரு வீடு கொடுத்த குரு பகவானும் இப்போதைக்கு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல நல்ல நிலைமையில இருக்கிறதுனால ராகுவால் எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா? நல்லா இருக்கிறீங்க. நீங்களாக இயல்பாக இருக்கிறீங்க. யாரும் உங்களை வசியப்படுத்தவோ உங்களை கட்டுப்படுத்தவோ முடியாது. அதுபோல் உங்களை யாரும் ஆக்கிரமிக்க முடியாது. மற்றவங்களுடைய டாமினேஷன் உங்களுக்கு இருக்காது. சரியா? இயல்பாக இருக்கிறீங்க, நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, ஓரளவு க்ளோஸாக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறேன். அடுத்து செவ்வாய் மாறுறாரு 7ஆம் தேதி, ஜூலை 7ஆம் தேதி ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. பஞ்சமஸ்தானத்துக்கு போய் குருமங்கள யோகத்தில் போகிறாரு. நல்ல அமைப்பு தான். 4 கூடவன் 5ஆம் இடத்துல இருக்கலாம். சரியா? 4 11 கூடவன் 5ஆம் இடத்துல குருவோட சேர்ந்து சுபத்துவம் வருது. நல்ல அமைப்பு தான். செவ்வாயோடைய பார்வை கெடுபலங்களை குறைஞ்சி நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ அடுத்து வருகின்ற காலகட்டம் நல்லா இருக்குது. இன்றைக்கி வந்து ஆணி 15 தான். ஆணி 15 இன்னொரு 15 நாட்கள். அடுத்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி. ஐப்பசி எப்போ அவர் வந்து வக்கர நிவர்த்தி அடைகிறார் உங்கள் ராசிநாதன்? ஐப்பசி மாதம் நவம்பர் 15, இங்கிலீஷ் டேட்டு நவம்பர் 15, ஐப்பசி 25. ஐப்பசி 25 வரைக்கும் நல்லா இருக்குங்க. கிட்டத்தட்ட தீபாவளி வரைக்கும் நல்லா இருக்குங்க. தீபாவளி வரைக்கும் ஒரு மாஸ் காட்டுறீங்க. மகர ராசினியர்கள் மாஸ் காட்டுவாங்க. இடையில இன்னும் கிரகங்கள் மாறும். சரியா? இது நான் ஒரு ஒட்டுமொத்தமாக ஒன்று சொல்லியிருக்கிறேன், ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்குறேன். இன்னும் மாறும், நல்லபடியாக இருக்கும். நீங்கள் கேட்குறீங்க, இந்த வீடியோ பார்க்குறோம் கேட்குறாங்க, எல்லாம் நல்லா தான் சொல்கிறீங்க சார், பட் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனே, என் கஷ்டத்துக்கு இப்போ பலன் இல்லையே. நீங்கள் சொல்கிறது கேட்கறதுக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, ஆனால் நீங்கள் சொல்கிறது நல்லா இருக்குது, ஆனால் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அது காரணம் வந்து உங்கள் ஜனன ஜாதக தசாபுத்தி தான். கட்டம் சரியில்லாமல் இருக்கும். லக்கண ரீதியாக ராசிக்கு ஒவ்வாத கட்ட லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. அதுக்கு ஆகாத தசை நடக்கும். அந்த தசா புத்தியும் இருக்குது. சரியா? சில தசா புத்தி நல்லா இருக்கும், சில தசா புத்தி சரியில்லாமல் இருக்கும். அந்த தசா புத்தி சரியில்லாதவங்களுக்கு இந்த கோச்சாரத்தில் என்ன தான் கொட்டி கொடுத்தாலும் கையில் கிடைக்காது. சரியா? அது போக தான் அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த கடவுளே இந்த கதையை சொல்லியிருக்கிறாரு. ஒரு மனுஷனுக்கு எதுக்கு ஒரு பணம் முடிச்சு கிடக்குமா, அதை வந்து அவன் கண்ணில் படாதான், அதை தாண்டி போயிடுவானா. அதிர்ஷ்டம் இருக்கணும் தான் கண்ணில் படுமா. அது மாதிரி தான் கோச்சார பலன்கள் வந்து அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோல் தான் ஜனன ஜாதகத்தில் கட்டம் சரியில்லாமல் தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு இந்நேரம் வந்து இந்த பலன்கள் வந்து அந்த அளவுக்கு சேராது. ஆனால் கொஞ்சம் கஷ்டம் குறையும், கஷ்டம் குறையும். சரியா? பசிச்சவனுக்கு ஒரு சாப்பாடு பொட்டணம் கிடைக்கிற மாதிரி, ஒரு தயிர் சாதம் கிடைக்கிற மாதிரி ஏதோ கஷ்டம் குறையும். அந்த அமைப்பை கிரகங்கள் கொடுக்கும், கோச்சார பலன்கள் கொடுக்கும். சரி நேயர்களே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இப்போதைக்கு வந்து கோச்சாரத்தை பொறுத்தளவு கிரகங்கள் ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. பார்த்து இருங்க. சனி அல்லது புதன் பெருமாளை கும்பிடுங்க. சரியா? பெருமாளை கும்பிட்டீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். பெருமாள் நாமத்தை சொல்லுங்கள். மற்ற கிரகங்கள்லாம் நல்லா இருக்குது. சனி அல்லது புதன்கிழமை, சனிக்கிழமை சனி உரையிலையோ இரவு 7 to 8, இல்லைன்னா புதன்கிழமை 7 to 8 இரவு புதன் உரையிலையோ பெருமாளை கும்பிடுங்க. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மாதம் ஒரு தடவை போயிட்டு வந்தால் போதும், நல்லபடியாக இருக்கும். ஏன்னா புதன் தான் வந்து அடுத்து உங்கள் ராசியை பார்க்குறாரு, 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போவார். 8ஆம் இடத்துக்கு போனால் நல்லதான், மறைந்த புதன் நிறைந்த பலன்களை கொடுப்பாரு. 7ஆம் இடத்துல இருக்கிற புதனும் நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. இருந்த போதிலும் அவர் வந்து 7ஆம் இடம்ங்கிறது வந்து கடகத்தில் பகமை பெறுவார். சந்திரன் வீட்டில் வந்து புதனுக்கு பிடிக்காது. அதனால தான் பெருமாளை கும்பிட சொல்கிறேன். சரியா? ஜோதிடத்தில் உன்னை விட்டு உன்னை பிடிக்கும் உன்னை சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே எல்லாமே சேர்ந்து வரப்போகிறது கிடையாது. இப்போதைக்கு புதனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருந்தாலுமே புதன் வந்து பகமைப்பட்டு தான் இருக்கிறார் கடகத்தில். சரியா? அதையும் சொல்லி தான் ஆகணும். ஒரு ஜோதிடர் என்ற முறையில் எதையுமே மறக்கக்கூடாது, மறைக்கவும் கூடாது, மறக்கவும் கூடாது. 7ஆம் இடத்துல புதன் இருக்குது. பொதுவாக கோச்சாரத்தில் மனைவி பிரிவு கலகம் அப்படி தான் இருக்குது. அதாவது என்ன, கணவன் மனைவிக்குள்ளே சில கான்ட்ரவர்சன் வரும், சில உட்பூசல் வரும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஆனால் 7 கூடையவன் யார்? சந்திரன். சந்திரன் வந்து எப்படி இருக்கிறாரு? இன்றைக்கி தேதிக்கு நல்லா தான் இருக்கிறாரு. இன்றைக்கி தேதிக்கு அவர் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. கும்பத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. பரவாயில்ல, சந்திரன் 3ஆம் இடத்துல இருக்கலாம். இருந்த போதிலும் அவர் வந்து அமாவாசை நோய்க்கு போகிறாரு. இன்னும் 2 நாள் கழித்து அமாவாசை நோய்க்கு போயிடுவார். இப்போ சூரிய கந்தரத்தில் இருக்கிறாரு. அதுக்கடுத்து சூரியனுக்கு 11ஆம் இடத்துக்கு போயிடுவார், 12ஆம் இடத்துக்கு போவார். அடுத்து அமாவாசை ஆயிரும். ஸோ இருள் சந்திரன் ஆக போகிறாரு. அடுத்து இன்னும் 2 நாள் கழிச்சு, அதாவது 30ஆம் தேதிக்கு மேலே 31ஆம் தேதி ஜூன் மாதம் வராது, ஜூலை 1லேருந்து அவர் வந்து இருள் சந்திரன் ஆயிடுவார். அந்நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ஜூலை 1லேருந்து அங்கிட்டு வந்து ஒரு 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 10 நாளைக்கு 10 நாளைக்கு கொஞ்சம் கணவன் மனைவி ஓரளவு கவனமாக இருக்கணும். ஏன்னா 7 கூடையவன் நல்ல நிலைமையில இல்லை. சரியா? சந்திரன் இருள் சந்திரனாக அமாவாசை நோய்க்கு போய் அங்கிருந்து வளர்பிறை சஷ்டி வரைக்கும் அவர் ஒளி அற்ற நிலையில் இருப்பார். பொதுவாகவே சந்திரன் வந்து மகர ராசிக்கு வந்து ஒளி அற்ற நிலையில் இருக்கும்போது குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே சில ஊடல் சாடல் பிரச்சனை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் வரும். அதுபோல் நண்பர் விஷயத்துலேயும் பிரச்சனை வரும். சொந்த பந்த விஷயத்துலேயும் ஒரு கான்ட்ரவர்சனாக இருப்பீங்க. வளர்பிறை ஆகும்போது வளர்பிறை சஷ்டிக்கு மேலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இது அனுபவ ரீதியாக நான் நிறைய உணர்ந்திருக்கிறேன். அப்படி உணர்ந்தவங்ககிட்டையும் நான் பேசி கேட்டிருக்கிறேன். ஸோ மகர ராசிக்கு வந்து கணவன் மனைவி உறவு வந்து அந்த வளர்பிறை காலங்களில் நல்லாயிருக்கும். சரியா? 7 கூடிய சந்திரன் வளர்பிறை காலங்களில் நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாரு. கணவன் மனைவி கிட்ட ஒரு இணக்கத்தை கொடுப்பாரு, நெருக்கத்தை கொடுப்பாரு, ஒரு பரிவை கொடுப்பாரு, பாசத்தை கொடுப்பாரு. ஸோ அந்த காலகட்டத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதை சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடரோட கடமை. சரியா? மற்றபடி இது ஒரு திருஷ்டி மாதிரி தான். எப்பயுமே எல்லா கிரகங்களுமே நல்ல பலன் கொடுக்காது ஒரு ராசிக்கு. சில கிரகங்கள் தான் நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? சில கிரகங்கள் வந்து கெட்ட பலன்களை தான் கொடுக்கும். நீங்கள் வந்து இப்போ சந்திரன் நிலைப்பாடு வந்து இன்னும் அடுத்து வருகிற ஒரு 2 நாள் கழித்து ஜூலை 1லேருந்து அங்கிட்டு வந்து வளர்பிறை சஷ்டி வரைக்கும் ஒரு 10 நாள் வச்சுக்கோங்களேன். 10 நாளைக்கு கொஞ்சம் அவர் வந்து ஒரு மத்தியம பலனை தான் கொடுப்பாரு. இருந்தாலும் அவர் வீட்டில் புதன் இருக்குது நல்லதான். தனித்த புதன் சுபர் தான். புதன் ராசியை பார்க்குறதுனால புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. சரியா? புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க. எதையும் அறிந்து ஆலோசனை பண்ணி பிரித்து பார்த்து செய்வீங்க. பகுப்பாய்வு இருக்கும், பகுத்தறிவு திறன் இருக்கும். புதன் ஒரு பகுத்தறிவை கொடுக்குற கிரகம். ஏன் எதுக்குன்னு நோண்டி நொங்கெடுப்பீங்க. அதனால் உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது, வசியப்படுத்த முடியாது. நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள். இந்த கிரக மலைய யோகம் வந்து அனைத்து வித யோகத்தையும் கொடுக்கும். நல்ல யோகம்தான். வாழ்த்துக்கள். மாசு காட்டுது மகர ராசி நவம்பர் 15 வரைக்கும் உங்கள் ராசிநாதனை வச்சு. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்களும் நலங்களை அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடியோடு வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நிறைய நேயர்கள் வந்து எனக்கு அனுப்புகிறாங்க, கமெண்ட்ஸ் அனுப்புகிறாங்க. நானும் அனுப்புகிறேன். பிறந்த தேதி டைம்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்து அனுப்பிடுவேன். அதுக்கு ஒரு நாள் டைம் எடுத்துக்கிறேன். சரியா? என்னுடைய வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு ஹாஃப் டே எடுத்துக்கிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் வர்ற கேள்விகளுக்கு நான் தனியாக டைப் பண்ணி அனுப்பிடுவேன். ஷார்ட் ஃபார்மில் தான் அனுப்புவேன். சரியா? நீங்கள் வந்து உங்கள் டெக்ஸ்டில் அனுப்புகிறீங்க, அது கண்டிப்பாக பதில் வந்து நான் தமிழே டைப் பண்ணி அனுப்பிடுவேன். உங்கள் லக்கண ரீதியாக என்ன தசாபத்தி நடக்கு, என்ன வழிபாடு பண்ணணுங்கிறத ஒரு ஷார்ட் ஃபார்ம்லேயே அனுப்புவேன். உங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முக்கியமான கேள்வி மட்டும் கேளுங்க. சரியா? முக்கியமான கேள்வி கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். அது பிறந்த தேதி, பிறந்த தேதி டீட்டெயில், அது பிறந்த தேதி, வருடம், மாதம், பிறந்த டைம், AMRPM, எந்த ஊரில் பிறந்தீங்க, எனக்கு என்ன பிரச்சனை சார் அப்படின்னு கேட்டால் மட்டும் போதும். நான் உங்கள் ஜாதகத்தை எடுத்து அந்த தசாபுத்தியை பார்த்து அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, அதுக்கு உண்டான பரிகாரத்தை மட்டும் சொல்லிடுவேன். இப்படி ஷார்ட் ஃபார்ம்லேயே கேட்டுக்கலாம். நம்ம ஆன்லைனில் டிஸ்கஸ் பண்ணுறதா இருந்தோம்னா நம்ம வந்து நல்லா தெளிவாக பேசிக்கலாம். அதுக்கு இன்னும் நான் உடன்படலை, இறைவன் எனக்கு அந்த டயத்தை கொடுக்கல. அதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஏற்பாடு பண்ணணும்னா ஆன்லைன்லேயே நம்ம அவங்கள கூப்பிட்டு பேசிக்கலாம். சரி, அதுக்கு ஒரு நாள் ஒதுக்கி பேசணும். அதுக்கு எல்லா ராசி நேயர்களும் வருவாங்க. அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டு. அந்த அளவுக்கு இன்னும் இறைவன் வந்து எனக்கு கட்டளை இடலை. இறைவன் கட்டளை இடும்போது கண்டிப்பாக அதை செய்வேன். என் நேயர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நான் கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுப்பேன், உதவி பண்ணுவேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக செய்கிறேன். இப்போதைக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வாழ்த்துக்கள் நேயர்களே. நன்றி.